Hello viewers, this video sponsored by SBO School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கை எப்போதும் நம்ம மனசைச் சோதிக்கும் ஒரு பயணம்தான். ஆனா தளராத இதயம் கொண்டவங்க தான் இந்த உலகத்தையே மாற்றுறாங்க. இன்று நான் சொல்லப் போறது, தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று எதுவும் இல்லை என்பதன் உண்மை அர்த்தம். நண்பா, வாழ்க்கையில எல்லாருக்கும் தடைகள் வரும். சில சமயம் நம்ம கனவுகள் நம்மளை விட்டுப் போகும் மாதிரி தோணும். ஆனால் அந்த நேரத்துல தான் நம்ம உண்மையான வலிமை தெரிய வரும். ஒரு முறை யோசிச்சு பாரு. ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும்போது எத்தனை முறை விழும்? ஆனா ஒவ்வொரு தடவையும் அது எழுந்து மீண்டும் நடக்க முயற்சிக்கும். அதுதான் தளராத இதயம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் தோல்வி வந்தா அதுக்கு முன்னாடி நம்ம மனசே தளரக்கூடாது. எத்தனை தடைகள் வந்தாலும் நான் முடியும்னு சொல்லுவோம். அந்த ஒரு நம்பிக்கைதான் உலகத்தையே வெல்ல வைக்கும். நீ பாரு, ஏபிஜே அப்துல் கலாம் சார் ஒரே கனவு இந்தியாவை முன்னோக்கி கொண்டு போவது. ஏராளமான தடைகள் வந்தது, ரிஜெக்ஷன் வந்தது. ஆனா அவர் ஒருபோதும் தளரல. அந்த தளராத இதயம்தான் அவரை மிசைல் மேன் ஆக்குச்சு. அதே மாதிரி மிலிட்டரி சோல்ஜர் அவர்கள் ஒரு நாள் கூட சோம்பல் இல்லை. மழை, வெயில், காடு, பனி எதுவாயினும் அவர்கள் சொல்வார்கள், எனக்கு முடியாதது கிடையாது. ஏனென்றால் அவர்கள் இதயம் தளராது. நீ யார்னு எங்கிருந்து வந்திருக்குன்னு முக்கியம் இல்ல. முக்கியம் உன் மனசு தளராம இருக்கணும். வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும்னா கஷ்டம் என்றால் ஓடக்கூடாது. கஷ்டத்தோட கைகோர்த்து நிக்கணும். பல பேர் சொல்லுவாங்க, இது முடியாது, உன்னால் முடியாதாப்பா அப்படின்று. ஆனா நீ ஒரு தடவை வெற்றி அடைந்தா அதே மக்கள் தான் உன்னை inspiration அப்படின்னு சொல்லுவாங்க. நண்பா, உன் வாழ்க்கையிலேயே உன்னை தோற்கடிக்கக்கூடிய ஒரே ஆள் நீயேதான்.
உன் இதயம் தளர்ந்தா உலகமே உன்னை தள்ளிவிடும். ஆனா உன் இதயம் தளராம இருந்தா உலகமே உன்னால அடக்கப்படுவாங்க. நீ எந்த ஒரு பிரச்சனையையும் கடக்கணும்னா மனசுல ஒரு டிசிஷன் வேணும். என்னால முடியாதுங்கிற வார்த்தைய நான் என் வாழ்க்கையிலே கேட்க மாட்டேன். அந்த ஒரு தீர்மானம் உன்னை ஆர்டினரி மனிதனிலிருந்து எக்ஸ்ட்ராடினரி மனிதனா மாற்றும். எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை பேர் முடியாதுன்னு சொன்னாலும், நீயே உன் இதயத்தோட பேசு, நான் முடியும்னு. அப்போ உனக்கு முன்னாடி இருந்த பாதை சுலபமா மாறிவிடும். நினைச்சுக்கோ நண்பா, காந்தே தளராத இதயம் உள்ளவனுக்கு முடியாதது என்ற வார்த்தை இந்த உலகத்திலேயே இல்லை. வாழ்க்கை ஒரு போர்க்களம் மாதிரிதான். ஆனா வீரன் எப்போதும் தளரமாட்டான். அதான் நம்ம பாடம், அதான் நம்ம நோக்கம். இது உனக்கு மோட்டிவேஷனாக இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணு, share பண்ணு மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.